இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் செவன் அதில் இன்னைக்கு ப்ரோமோ என்ன ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி என்னென்னலாம் வெளியில் பேசப்படுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப ஹாட் ஆஃப் the topic அப்படின்னா சரவண விக்ரம் வெளியேறிவிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அஃபிஷியலாகவே சரவண விக்ரம் வெளியேறிட்டார் அப்படின்ட்டு எந்த நியூஸும் இது வரைக்கும் வரலை. ஆனால் இந்த பிக் பாஸ் டீம் என்ன வேணாச்சும் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவீனாலாம் ரொம்ப லீஸ்டாக இருந்தாங்க, சரவண விக்ரம் கொஞ்சம் அப்பில் இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவீனாவை மேலே கொண்டு போயிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, ஏன் ரவீனாவை வச்சிட்டு இருக்கிறாங்க? இந்த வாரம்லாம் டபுள் எவிக்ஷன் போட்டு எல்லாரையும் வெளியில் துரத்தணும். ஏன்னா டாப் ஃபைவ் வரைக்கும் தான் நமக்கு வந்து எப்பவுமே கொண்டு வருவாங்க. ஒன்று அப்படி இல்லைன்னா ஒரு டாப் சிக்ஸ் அப்படின்ற லெவலில் போகலாம். பட் இவ்வளோ கூட்டத்தை இன்னமும் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் கூட இல்லை அப்படின்னும் போது இது என்ன கேம் பிளே பிக் பாஸ் அப்படின்ட்டு புரியலை. இல்லை மிட் மிட்விக் எவிக்ஷன் ஏதாவது போட்டு ரவீனாவெல்லாம் துரத்துவாங்களா என்னன்னு தெரியல. அதில் ரவீனா தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கலாம். ஏன்னா இப்போ இந்த வாரம் வந்து பிக் பாஸ் ஸ்மால் பாஸ் வீட்டில் யார் நாமினேஷன் அதிகமாக ஆகுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய கோஷ்டிங்க வந்து தப்பிச்சுக்கிட்டே வருதுங்க. அந்த பூர்ணிமா, மாயா, ரவீனா இந்த மாதிரி விஷக்கிருமிகள் எல்லாம் முதல்ல வெளியேற்றணும். என்ன தான் வந்து பிக் பாஸ் வீடு இதில் வந்து மனிதர்கள் பலவிதமான மனிதர்கள் இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு சைடு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா இருக்கும், ஒரு சைடு வந்து பாசிட்டிவான தாட்ஸ் இருக்கும். எப்படி இவங்களுக்குள்ள சர்வை பண்ணுறது, இதுதான் வந்து பிக் பாஸ் உடைய ஒரு கேம் அப்படின்னுட்டு மன ஆறுதலுக்காக சொல்லிக்கிட்டா கூட, என்னதான் இது ஒரு ரியாலிட்டி ஷோவாக இருந்தால் கூட சில விஷயங்களை மக்களாலே ஏற்றுக்க முடியல. நீங்கள் மக்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தானே காட்டுறீங்க. பட் மக்களாலே ஏற்றுக்க முடியாத நிறைய விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருக்கும்போது இது தேவையில்லாத ஒன்றா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு நினைக்க தோணுது. இன்னைக்கு சரவண விக்ரம் வெளியேறிட்டாருன்னு சொல்றாங்க. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரவீனாவை வெளியேற்றுறதா தான் லாஸ்ட் வீக் வரைக்கும் பேசிட்டு வந்தாங்க. பட் ரவீனாவுடைய ஃபேமிலி உள்ள வந்த பிறகு அந்த கேம் பிளே கொஞ்சம் மாறுச்சு. எப்படின்னா அவங்க மணியை வச்சு செய்ததா இருக்கட்டும், அடுத்து மணி இந்த வாரம் எப்படி வந்து ரவீனா கிட்ட மூவ் பண்ண போறார் அப்படின்றத காட்டி இந்த வாரம் டிஆர்பியை ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசிச்சிருந்திருக்கலாம் பிக் பாஸ் டீம். எவ்வளவோ யோசிக்கிறாங்க, இதை யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யோசிக்கிறோம். அப்போ அவங்க யோசிக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு தான் தோணுது. இருந்தாலும் மிட்வீக் எவிக்ஷன் வச்சு இந்த ரவீனா மாதிரி பார்ட்டிஸ் எல்லாம் வெளியில துரத்தணும் அப்படின்றதான் மக்களுடைய ஆதங்கமாகவும் இருக்கு. இந்த சரவண விக்ரம் வந்து வெளியில போகும்போது கடைசி நேரத்துல ஒரு சின்ன ஒரு வழி இருக்க தான் செய்யுது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் சரவண விக்ரம் மேல நமக்கு வந்து ரொம்ப டென்ஷன் தான் இருந்தது. ஏன்னா இவ்வளோ பெரிய பையனா இருக்கான், ஆனால் தத்தி மாதிரி எது நல்லது எது கெட்டதுன்னு கூட தெரியல, இவனை போய் எப்படி உள்ள வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளும் திட்டிட்டு தான் இருந்தோம். சரவண விக்ரம் மேல எந்த ஒரு சாஃப்ட் காரணமே இது வரைக்கும் நமக்கு வந்ததில்லை. பட் எவிக்ஷன் வரும்போது தான் வந்தது. ஏன் அது கூட அப்படின்னு பார்க்கும்போது எவிக்ஷன் ஆகிற கொஞ்ச நாள் அவங்க ஃபேமிலி வந்த பிறகுதான் அவன் தான் என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றதையே உணர்ந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா இருந்த இந்த ரெண்டு நாளும் ஃபேமிலி போன ரெண்டு நாளுமே சரவண விக்ரம் யோசிச்சது, மாயா கேங்க்கு நம்மளை ஏமாத்திட்டாங்க, நம்மளை பயன்படுத்திக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம திருந்தி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட நமக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும் போல இருக்குன்றதை ஃபீல் பண்ணுற அளவுக்கு சரவண விக்ரம் உணர்ந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. இவங்க வந்து ஆரம்பத்துலேருந்தே விக்ரமை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே வந்தாங்க. அதாவது நம்ம எது பேசினாலும் நமக்கு மெஜாரிட்டி இருக்கிற மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக ஒரு ஜால்ராவை கூடவே வச்சுக்கிடணும், அப்போ யார் இருக்கான்னு பார்த்தா இந்த சரவண விக்ரம் வச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே தான் இவங்க பிளான் பண்ணதே. ஆனால் என்னதான் மனிதர்கள் வந்து ரெண்டு முகங்களாக இருந்தால் கூட மாயா, இந்த பூர்ணிமா, இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் வந்து மனிதர்களிடையே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்ம தரப்புல சொல்லப்படுறது. இவங்க வந்து இவங்களை பயன்படுத்திட்டாங்கன்றதே அவர் இப்பதான் உணர ஆரம்பிச்சிருக்கிறார். உணர ஆரம்பிச்சு புண்ணியம் கிடையாது, எல்லாமே முடிஞ்ச பிறகு அதை கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்றோம்ல அந்த மாதிரி தான். என்ன வெளியில போயிட்டு ஒரு வீடியோ போட போறாரு, பிரதீப் சாரி பிரதீப் நான் பண்ணது துரோகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை உள்ள இருக்கும்போதே செய்திருந்திருக்கணும். ஆனா அவங்க உள்ள வந்து ரியலைஸ் பண்ணவே விடாத அளவுக்கு இந்த மாயா வந்து அவ்வளோ வந்து கேர்ஃபுல்லா அந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சிட்டு இருந்தது. ரொம்ப வந்து எதுல ஸ்ட்ராங்னு பார்த்தா இந்த சகுனி வேலையில தான் மாயா ஸ்ட்ராங் அப்படின்ட்டு சொல்லணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவண விக்ரம் வெளியேறுவது கரெக்டான ஒரு டெசிஷன் தான். பட் சரவண விக்ரம் மட்டும் வெளியேறுறது கரெக்டான டெசிஷன் சொல்ல முடியாது. ரவீனா கூட வெளியேறணும் தான். ரவீனா வந்து ரவீனா மணி ஆட்டத்தை கடைசியாக வச்சு க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க போல இருக்கு பிக் பாஸ். ஏன்னா அவங்களுக்கு தேவை டிஆர்பி, அதுக்கு என்ன வேணாச்சும் பண்ணுவாங்க, எந்த அடியில் வேணாச்சும் இறங்குவாங்க அப்படின்ற அளவுக்கு அப்படி தான் பண்ணிட்டாங்க கமல்ஹாசனும் சரி பிக் பாஸ் டீமும் சரி. ஸோ சரவண விக்ரம் அஃபிஷியலாகவே எவிக்ட் ஆகியிருப்பார் அப்படின்னுட்டு நம்மளால் உணர முடியுது. அப்போ சோஷியல் மீடியாவில் வலம் வர்ற இந்த நியூஸ் உண்மைதான் அப்படின்னு தான் சொல்லணும். மாயா வந்து இன்னமும் எத்தனை செவரு காவு வாங்க போதோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த செவுத்துல இருக்க படம் மாதிரி தான் மாயாவும். மாயா அண்ட் பூர்ணிமா, மாயாவை வந்து பூர்ணிமாவை வந்து தனக்கு அடிமையாக வச்சிட்டு இருக்கிறது, அதுங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப்னு கூட தெரியல. அதே மாதிரி நிக்சன், இந்த அடிமைகள் எல்லாம் முதல்ல வந்து இந்த நாமினேட் பண்றவங்களே சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா சில டைம் வந்து அர்ச்சனா கூட வந்து மூளையை யூஸ் பண்ணுமா யூஸ் பண்ணாதான்னு தெரியல. நிறைய டைம் வந்து தினேஷ் தினேஷ்ன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்ணும்போது யாரை வந்து நாமினேட் பண்ணணும், ப்ராப்பரான ஆளை நாமினேட் பண்ணி தூக்கணும். இப்போ கேம் பிளேவே உங்களுக்கு தெரியல அப்படின்றத அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. இன்னும் ஒன்று, அஞ்சு ஸ்டார் இருக்குது விக்ரம் கிட்ட, அதை வச்சு தப்பிக்க கூட செய்யலாம். அது பிக் பாஸ் வந்து எதை வேணாச்சும் எப்போ வேணாச்சும் மாற்றுவாங்க. நிக்சன் மூணு டைமாக எலிமினேஷனில் வந்தப்ப, சாரி நாமினேஷனில் வந்தப்ப அவனை காப்பாத்துறதுக்காக எலிமினேஷன் இல்லை, இந்த மாதிரி ஓட்டு போடலை, இந்த கதை கதையாக விட்டவங்க தான் இந்த பிக் பாஸ் டீமு.
ஸோ இந்த அஞ்சு ஸ்டாரை கூட அனுப்புறதுக்காக, விக்ரம் அனுப்புறதுக்காக அந்த அஞ்சு ஸ்டாருக்கு வேல்யூவேஷன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது. ஸோ அந்த அஞ்சு ஸ்டாரை வச்சு விக்ரமால எதுவும் பண்ண முடியாது, அஞ்சு ஸ்டாரை வேணால் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்டு நிக்சன் அண்ட் பூர்ணிமாவுடைய இந்த ரிலேஷன்ஷிப் ஏற்கனவே மாயா பூர்ணிமாவில் லெஸ்பியன் மாதிரி போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நம்ம கண்கூடா வெளியிலேருந்து பார்க்குற அளவுக்கு தான் இருக்குது. வெளியிலேருந்து மக்கள் சொல்கிறத வச்சும் சொல்கிறோம், நம்மள நமக்கு தெரியல அந்த மாதிரி உறவுகள் பற்றிலாம். அப்படி இருக்கும்போது அவங்க அக்காவே வந்து சொல்லுது, நீ ஏன் அதுக்கிட்ட அப்படி பூர்ணிமாட்டெல்லாம் ரொம்ப வச்சுக்காத அப்படின்ற மாதிரி தப்பாக பேசுகிறாங்க வெளியில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்க அக்காவும் வந்து உள்ள கண்ணீர் வடித்து நாடகம் போட்டதெல்லாம் ட்விட்டரில் நாரிச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிக்சன் இருக்கான் பாருங்க, அவன் அந்த காஜி வேலையை விடவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எப்படின்னா ஐஷு ஐஷு கிட்ட காஜி வேலை பண்ணிட்டு இருந்தான், என்னென்னமோ பண்ணான். கண்ணாடிக்கு முன்னாடி உள்ளே இருந்துட்டு கிஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து கமல்ஹாசன் பார்க்கவே இல்லை போல இருக்கு. இல்லை கொஞ்சம் அவருக்கு போட்டாவது காட்டுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் கண்ணாடியை உடைக்கிறது, அப்புறம் வந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தான். அவளை காலை பிடிச்சி இழுக்கிறது, கொண்டு போய் தனியாக படுக்க வைக்கிறது, பெட்டில் ஒன்றா படுத்துக்கிறது, கேவலமான வேலைகளெல்லாம் நிக்சன் பண்ணிட்டு இருந்தான். இதில் இன்னொன்று என்னன்னா, இவன் அக்கா அக்கான்னு சொல்லுவான், ஆனால் அக்கான்ற முறையில் அக்கா கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது இவனுக்கு தெரியாது. போய் கட்டி பிடிப்பான். அந்த கட்டி பிடிக்கிறதுக்கு கூட அந்த கேவலமான ஒரு எண்ணத்தோடையே போய் கட்டி பிடிப்பான். பேரண்ட்ஸுக்கு ஹக் பண்ணுறதுக்கும் பிரதர் ஹக் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதெல்லாம் இந்த காஜி பையனுக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது, அது வேறு விஷயம். இப்போ பூர்ணிமாவுடைய கதைக்கு வருவோம். இப்போ பூர்ணிமாவுக்கும் நிக்சனுக்கும் இடையே வேற ஒரு ட்ராக் ஓடிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது ஒரு காஜி, இது ஒரு காஜி, ரெண்டு காஜியும் மிக்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அக்கா அக்கான்றான், நீ அழகாக இருக்கன்னு சொல்லிட்டதால அப்படியே அவள் விழுந்துட்டா போல இருக்கு. அந்த அளவுக்குலாம் நீ ஒர்த்து இல்லை, அவனுக்கு கண்ணுக்கு அப்படி தெரியலாம் போல இருக்கு, மற்றபடி எங்கள் கண்ணுக்கெல்லாம் நீ அப்படி தெரியல, நீ ஒரு எது டேஷ் தான். அப்போ என்ன சொல்ல வரோம்னா, இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற இந்த உறவு முறை வந்து கேவலமாக போயிட்டுருக்கு அப்படின்றத இந்த இடத்துல தெளிவுபடுத்தணும். நீ வந்து கேவலப்படுத்திக்கோங்க, நீங்கள் எப்படி வேணாச்சும் போங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அக்கா தம்பி உறவுன்னு மட்டும் சொல்லி அக்கா தம்பி உறவை அசிங்கப்படுத்திடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய உறவு போயிட்டுருக்கு உள்ளன்றதை தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. ஆஃப்டர் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு அப்புறம் ரொம்பவே அது அதிகமாயிருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. பூர்ணிமாவுக்கு யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஃபர்ஸ்ட் விக்ரம், சரவண விக்ரம் கிட்ட இது பண்ணிட்டு இருந்தது, ஒரு ட்ராக் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு, விஷ்ணு கிட்ட ஒரு ட்ராக். அவங்க அக்கா வந்து காரி துப்பிட்டு போயிட்டாங்க, அவங்க அக்காவும் சரி அவங்க தங்கச்சியும் சரி. நெக்ஸ்ட் யாருக்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா நிக்சன். யாராவது ஒருத்தர் அப்படியே லைனாக வந்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு பூர்ணிமாக்கு. தெரியல, தயவு செய்து வெளியில அனுப்புங்கடா இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது.